ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் வரையிலும் உன் உன் வார்த்தையில் நம்பிக்கை கொள்கின்றவருடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது என்ற நம்பிக்கையோடு இந்த பவனியிலே நாங்கள் கலந்து கொண்டு எங்கள் வாழ்வுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்த விவிலிய பேழை பவனியில் பங்கெடுத்த மக்கள் அனைவர் மீதும், இந்த வண்டியின் மீதும், இதில் பயின்ற பிள்ளையின் மீதும் நம்ம ஒருவர் என்றென்றும் தங்கியிருப்பதாக. ஆமென்.
வாழ்வு தருவது இறைவார்த்தை.
எளிய மனத்தோர் பேறு பெற்றோர், விண்ணரசு அவர்கள் வசம்.
சுவாசிப்போம்.
சுவாசிப்போம், சுவாசிப்போம்,
சுவாசிப்போம், சுவாசிப்போம்,
இறைவனையே சுவாசிப்போம்.
இறைவனையே சுவாசிப்போம்.
வாசிப்போம்,
வாசிப்போம், வாசிப்போம்,
இறை வார்த்தையை வாசிப்போம்.
இறை வார்த்தையை வாசிப்போம்.
வாசிப்போம், வாசிப்போம்,
வாசிப்போம், வாசிப்போம்,
இறைவனையே சுவாசிப்போம்.
இறைவனையே சுவாசிப்போம்.
ஓம் அறிவோம்,
அறிவோம், அறிவோம்,
விவிலியம் அறிவோம்.
விவிலியம்
அறிவோம், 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 விவிலியம் அறிவோம். அறிவிப்போம், அறிவிப்போம், இயேசுவை அறிவிப்போம். வாசிப்போம், வாசிப்போம், விவிலியம் வாசிப்போம். வாசிப்போம், வாசிப்போம்.
சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர், சரித்திரம் படைப்பார் அவர் செயலால்.
ஆளுக்கொரு விவிலியம், நாளுக்கொரு அதிகாரம்.
மானவர்க்கு மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி.
இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.
வார்த்தையான இறைவனுக்கு தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி, தீபத்தாலே அஞ்சலி.
வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி, வாழ்வளிக்கும் வள்ளலுக்கு தூபத்தாலே அஞ்சலி, தூபத்தாலே அஞ்சலி.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும்.
வாசிப்போம்
வாசிப்போம், வாசிப்போம்.
வாசிப்போம், வாசிப்போம். இறை வார்த்தையை
ஐயா, உன்னருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
வழியும் ஒளியுமானவர்க்கு மலர்களாலே அஞ்சலி, வழியும் ஒளியுமானவர்க்கு மலர்களாலே அஞ்சலி.
யாரிடம் செல்வோம்?
வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் அன்றோ உள்ளன.
வழியும் ஒளியுமானவர்க்கு மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி, மலர்களாலே அஞ்சலி.
விவிலிய பேழை பவனியின் வழியாக அருமையாக நாங்கள் உணர்ந்து கொண்டு வருகிறோம். நன்றி சொல்கிறோம்.
தினம் ஒரு இறைவார்த்தை, நலமாகும் நம் வாழ்க்கை.